Hi friends, praise the Lord.
Hi friends, praise the Lord, welcome to A G M I Kids.
Welcome to A G M I Kids. Bible தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா இன்னைக்கு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க,
வாங்க, நம்ம இந்த வீடியோவில் growing in the presence of God, அதாவது கர்த்தரை சூழ்ந்து வளர்வதை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட எல்லாருமே நான் கேட்க வேண்டிய கேள்வி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேவன் நம்மளோட இருக்கிறதுனால.
நாங்களும் நல்லா இருக்கோம்.
இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு எக்ஸாம்பிளாக பார்க்க போகிற ஒரு கேரக்டர் வந்துட்டு பாருங்கள், சாமுவேல். ஸோ சாமுவேலை பற்றி சொல்லணுன்னா அவர் அவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசினா என்ன?
ப்ராஃபிட்
ப்ராஃபிட், ஓகேங்களா? ப்ராஃபிட்ன்றது காடோட காடுக்கிட்ட நேரடியாக பேசி காடோட வார்த்தையை மக்களுக்கு தர்ற ஒரு பெரிய வேலை.
டங்ஸ்
ஆமாம், ப்ராஃபிட், டங்ஸ் கிடையாது, ப்ராஃபிட். அந்த காலத்தில் ப்ராஃபிட்னா அதான். ஸோ பாருங்கள், சாமுவேல்ன்றது இருக்கிற ப்ராஃபிட்ஸில் ஒருத்தர் மாதிரி கிடையாது. ரொம்ப ஃபேமஸான ரொம்ப ஃபேமஸான ப்ராஃபிட் அதான் சொல்லணும். ரொம்ப ஃபேமஸான ப்ராஃபிட், ஓகேங்களா? ஸோ இந்த சாமுவேலோட ஸ்டோரியை பார்க்கணுன்னா நம்ம அவன் குட்டி வயசில் எப்படி பிறந்தான்றதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பைபிளை டேர்ன் பண்ணி பாருங்களேன், சாமுவேல் புக்குனே இருக்குது. சாமுவேலை பற்றி ஒரு புக்கே இருக்குது பாருங்கள். ஸோ பாருங்கள், அவங்க அம்மா அவங்க அம்மா பேர் வந்துட்டு ஹேனா.
பைபிள்.
என்ன ஆரன்?
அவங்க அம்மா பேர் வந்து Hannah.
Hannah. Hannah, ஆமாம்.
Mother's name is Hannah.
அந்த சாமுவேலோட அம்மாவுக்கு பாருங்கள், சாமுவேல் இருக்கிறதுக்கு முன்னாடி, ஓகேங்களா? ஸோ ஹேனான்ற ஒருத்தவங்களுக்கு பாருங்கள், ரொம்ப நாளாக குழந்தையே கிடையாது, சரிங்களா? எல்லாருமே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப காமெடி பண்ணி கிண்டல்லாம் பண்ணுவாங்க. ஒரு நாள் பாருங்கள், ரொம்ப பண்ணதுனால நிமித்தம் காட் கிட்ட போயிட்டு ஹேனா கெஞ்சுறாங்க, காட் என்னைய பாருங்க காட், என்னை சுற்றி போகிற இருக்கிற எல்லாருமே நீ இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி காட் கிட்ட கெஞ்சி அழுந்து கூத்தாடுறாங்க பாருங்க. ஏன்னா அவ்வளோ, ஏன்னா வந்துட்டு ஹேனாவை பற்றி ரொம்ப இது பண்ணிட்டாங்க போல். அதோட பாருங்க, ஹேனா வந்துட்டு காட் கிட்ட வேணும் வேணும்னு மட்டும் கேட்காம இன்னொன்றும் சொன்னாங்க, நீங்கள் எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்தீங்கன்னா கர்த்தாவே, நான் உங்களுக்கு அது பிறந்தோனையும் கொஞ்சம், ஏன்னா குட்டியாக இருக்கும்போது இது பண்ணுறது வந்துட்டு முடியாதுல்ல. ஸோ கொஞ்சம் கு கொஞ்சம் குட்டி பையன் ஆனது, கொஞ்சம் பிக் பாய் ஆனதுக்கப்புறம் நான் அப்படியே உங்களுக்கு சர்ச்சுக்கு கொடுத்துட்றேன், டெம்பிளுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் அவனை பயன்படுத்துங்க, வச்சுக்கோங்க மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு ப்ராமிஸாக மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் ப்ராமிஸ்னு ஒன்றும் இல்லை ஆரன், இப்போ நான் உனக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ப்ராமிஸ்னா என்ன?
அந்த விஷயத்த எந்த சூழ்நிலையிலையும் என்ன ஆனாலும் சரி, அந்த வார்த்தையை உனக்கு நான் என்ன சொன்னேனோ அதன்படி உனக்கு செய்கிறது தான்.
நான் நீ வந்து சாக்லேட் வாங்கி சொன்னால் நீ உண்மையாகவே ஃபேன்ஸ்.
ஆமாம், நான் சாக்லேட் வாங்கி தரேன்னு ப்ராமிஸ் பண்ணால் I have to, ஓகேங்களா? ஸோ அதான் ப்ராஃபிட், ஐ மீன் சாய்ஸ் ப்ராஃபிட்னு சொல்கிற பாருங்கள், ப்ராமிஸ், ஓகேங்களா?
அதான் ப்ராமிஸ். ப்ராமிஸ்
அதான் ப்ராமிஸ். ஸோ பாருங்கள், ஹேனா வந்து டீலோட கொஞ்சம் பிக்கு தான் சொல்லணும், ஓகேங்களா?
டீல் மாதிரி பயங்கரமா பயங்கரமா.
ஸோ ஹேனா இந்த மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் காட் ரொம்ப கிரேஷியஸானவங்க, குட்டானவர், அழுந்து ஜெபிக்கிறாங்களே, இவர் கண்டிப்பாக குழந்தை தரணும், குழந்தையே தராங்க. ஹேனாவை இன்ன மேலே யாரும் கிண்டல் பண்ணல. இந்த ஹேனா வந்துட்டு அந்த குட்டி காட் கொடுத்த பேபிக்கு பேர் சாமுவேல்னு வைக்கிறாங்க. அதுதான் அதுதான் நம்ம சொன்ன ஃபேமஸான ப்ராஃபிட்.
சாம்வேல்
ஸோ பாருங்க, சாமுவேல் எவ்வளோ மிராக்குலஸாக வந்திருக்காருன்னு. ஸோ சாமுவேல் கொஞ்சம் பிக் பாய் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், டெம்பிளுக்கு கொடுத்துட்றாங்க. டெம்பிளுக்கு கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், நீங்கள் ஸ்கூலில் இருந்தீங்கன்னா, ஆரன் ஸ்கூலில் இருந்தால் என்ன ஆரன் ஆகும்? ஸ்கூலில் இருந்தால் உனக்கு ஏபிசிடி சொல்லி தருவாங்க. இன் சாரி நீங்கள் பிக் பாயில், ஸோ உனக்கு சயின்ஸு, சோஷியல், மேத்தமேட்டிக்ஸ், இங்கிலீஷ், தமிழ்னு இதை மட்டும்தான் சொல்லி தருவாங்க.
படிக்கபேஷன் ஹிஸ்ட்ரி
ஆ ஆமாம். அப்புறம் ஸ்கூலில் சம்டைம்ஸ் கேம்ஸ் பீரியட் இருக்கும்.
நியூ பீரியட்.
பட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள், ஸ்கூலுக்கு போனீங்கன்னா மேக்ஸு, சயின்ஸு அந்த மாதிரி தான் வந்துட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி பாருங்கள், டெம்பிளில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எப்படி டான்ஸ் ஆடணும்லாம் சொல்லித் தர மாட்டாங்க. உண்மையாக சொல்லணுன்னா டெம்பிளில் உண்மையாக சொல்லணும்னா சாமுவேலுக்கு ஒன்றும் சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப குட்டி பையனாக இருந்தால. ஸோ சாமுவேலை வந்துட்டு விட்டுருப்பாங்க, பாருப்பா தம்பி, அவனுக்கு குட்டி குட்டி கொஞ்சம் கொஞ்சமான குட்டி குட்டி ஒர்க்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ பாருங்கள், சாமுவேல் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிக் பாய் ஆறானா, சர்ச்சை பார்த்து, டெம்பிளை பார்த்து, காட்ஸ் வேர்டை எப்பயுமே, ஏன்னா பாருங்கள் டெம்பிள்னா வந்து அமைதியாக இருக்க போகிறதில்ல, காட்ஸ் வேர்டை கேட்க தான் போகிறாங்க. ஸோ காட்ஸ் வேர்டை கேட்டு டெம்பிளில் பாருங்கள், ஆர்க் ஆஃப் the கவனண்ட்டில் காடே இருக்காருன்னே வந்துட்டு சொல்லியிருக்கு. ஸோ ஒரு ஒரு இதை
கவன் என்னன்னா
கவனன்ட் கிடையாது அரண், அதுக்கு பேர் ஆர்க் ஆஃப், ஆமாம், ஆர்க் ஆஃப் the covenant. அது ஒரு பெரிய அது அது ஒரு பெரிய பாக்ஸ். அந்த பாக்ஸில் வந்துட்டு மோசஸ் எழுதின டென் கமாண்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். அதுக்கு மேலே வந்துட்டு காட் ரிசைட் பண்ணுவார். அது வந்துட்டு கொஞ்ச நாள் கழித்து வந்துட்டு அவருக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷலான இதெல்லாம் வந்துட்டு
டேபர்னாக்கிள்னு சொல்கிறாங்க.
டேபர்னாக்கிள் டெம்பிள் அப்படி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு வந்துட்டு நான் இன்டெப்த்தாக போக விரும்பலை. ஸோ டேபர்னாக்கிள்னா என்னன்னு சொல்லணும், டெம்பிள்னா என்னன்னு சொல்லணும், சரிங்களா?
ஓகே அண்ணா.
ஸோ பாருங்கள், சாமுவேல் டெம்பிள்லேயே இருக்கிறதுனால காட்ஸ் வேர்டை எப்பயுமே கண்டிப்பாக கேட்பான். வந்துட்டு இப்போது சப்போஸ் இப்போ சப்போஸ் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது எதுக்காவது வேணும்னா கண்டிப்பாக வந்துட்டு ப்ரேயர் பண்ணுவீங்க. பட் அந்த காலத்தில் டெம்பிளில் வருவாங்க. ஸோ அதை கேட்டிருப்பான். காட் எப்படி ஆன்சர் பண்ணுறாத வந்துட்டு கண்ணால் செக் பண்ணியிருப்பான். அப்புறம் காடை வந்துட்டு எப்படி எல்லாருமே பாட்டு பாடி இது பண்ணுறாங்க, காட்ஸ் வேர்டு, இதை தான் பாருங்கள் சுற்றி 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 சாமுவேல் பார்த்து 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 அவனோட மைண்டு ஃபுல்லாக அதில் தான் ஃபில் ஆகி அவன் ஹார்ட்டு ஃபுல்லாக God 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 மட்டும்தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை பார்த்து தான் க்ரோ ஆகிறான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை பார்த்து பார்த்து க்ரோ ஆகிற ஒரு சாமுவேல் பாருங்கள்,
ஒரு ப்ராஃபிட் ப்ராஃபிட்
ஃப்யூச்சரில் ஒரு பெரிய பயங்கரமான காடுக்கு விசுவாசமான ப்ராஃபிட்டாக மாறுறாரு. ஸோ நான் இதிலேருந்து உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பாருங்கள், நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், ஸ்கூலில் டெய்லியும் ஹோம்ஒர்க் தராங்க, நம்ம ஹோம்ஒர்க்கை வந்துட்டு இப்போ இது பண்ணுறோம்.
meaning we are going to பண்றோம்.
இப்போது உங்களை மாதிரி உங்களோட உங்களை மாதிரி குட்டி பசங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீயை அத்தனை தடவை எழுது, ஆரன் மாதிரி வந்துட்டு பிக் பாய்ஸுக்கு இந்த பேராகிராஃப் ஆன்சரை படின்லாம் சொல்லுவாங்க. நீங்களும் வந்துட்டு லேர்ன் பண்ணுவீங்க, டெஸ்ட் எழுதுவீங்க, உங்களுக்கு வந்துட்டு ம் அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அதன் பற்றியான ஒரு அறிவு கிடைக்கும்.
கஷ்டமான மேக்ஸ்.
ஸோ ஸ்கூல்லேயே பாருங்க இவ்வளோ அறிவு இருக்குன்னா நம்ம காட்ஸ் வேர்டை எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், காட்ஸ் வேர்டை சுற்றியே நீங்கள் வந்துட்டு க்ரோ ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? காட்ஸ் வேர்டை சுற்றி காடை பற்றிய காட் பற்றியே முக்கால்வாசி கேட்டு
நீங்கள் காடை நம்புனீங்கன்னா ஏஞ்சல் ஃபுல்லாக தூங்கும் போது இருப்பாங்க சேஃபாக, உங்களை பார்த்துப்பாங்க.
காட், ஆமாம் ஏஞ்சல்ஸ் கண்டிப்பாக அப்படிலாம் வந்துட்டு உங்களை வந்துட்டு ம் சேஃபாக பார்த்துப்பாங்க.
வீட்டை சுற்றி கோவிட் வராமல்.
ஸோ ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு காடை நம்பி ம்
ஸ்டாப். ஜீசஸோட ஏஞ்சல்ஸ் இல்லை ஜீசஸ் இல்லை ஸ்டாப், நீ இந்த வீட்டுக்குள்ளே வராத. அதுக்கப்புறம் கோவிட் வந்து இதுக்குள்ளே வரவே வராது.
கண்டிப்பாக வராது. உண்மைதான், ஆரன் சொன்னது உண்மைதான். கண்டிப்பாக உங்கள் கிட்ட நெருங்காது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா பாருங்கள், காட் காடை பற்றியே கேட்டு நீங்கள் எல்லாருமே க்ரோ ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பாருங்க வந்துட்டு சேட்டன் உங்களை சேட்டன் உங்களை ஏமாற்ற முடியாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு காடை பற்றி எந்த அறிவுமே இல்லை. காட் உங்களுக்காக கஷ்டப்பட்டு ஜீசஸாக இந்த ஏர்த்தில் வந்து என்ன பண்ணாருன்ற அறிவு இல்லை. சேட்டன் யாருன்னே தெரியாது, காட் யாருன்னே தெரியாது, நீங்களும் உங்களுக்கு யாருன்னே தெரியாது. இப்போது நீங்கள் உங்ககிட்ட வந்துட்டு who are யூன்னு கேட்டிங்கன்னா உங்கள் நேம் சொல்லுவீங்க. ஆனால் உண்மையிலேயே உங்களோட உண்மையான ஜீசஸ்குள்ளே இருக்கிற ஐடென்டிட்டி டிஃப்ரெண்ட். ஸோ இதை பற்றியான அறிவு உங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னா பாருங்கள், சேட்டன் உங்களை ஈஸியாக அட்டாக் பண்ணிட்டு போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பட் இந்த குட்டி வயசுலேயே சாமுவேல் மாதிரி நீங்கள் காட்ஸ் வேர்டை கேட்டு கேட்டு சாங்ஸ்லாம் கேட்டு இந்த மிச்ச தேவையே இல்லாத இந்த யூடியூப்லாம் தேவையே இல்லாத அதெல்லாம் வந்துட்டு அதையும் கேட்கலாம்.
எங்கள் எங்கள் ஏஜிஎம்ஐ சர்ச்சோட மெசேஜஸ் அதுவும்
அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, தேவையில்லாதெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு காடை இன்னும் நீங்கள் நிறையா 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 பண்ண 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 உங்கள் மைண்டு ஃபுல்லாக ஃபில் ஆகி உங்கள் ஹார்ட் ஃபுல்லாக ஃபில் ஆகி காடு நீங்கள் வந்துட்டு காடோட வாய்ஸ்க்கு ரொம்ப சென்சிட்டிவாக ஆயிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் சொல்கிறேன். இப்போது பாருங்கள், எல்லாருமே சொல்கிறாங்க எனக்கு காடை கேட்க முடியல அப்படி இப்படின்னு. பட் உண்மையிலே கேட்க முடியும். அதுக்கு நீங்கள் வந்துட்டு உங்களோட மைண்டை ஃபுல்லாக காடால் டியூன் பண்ணணும், ஓகேங்களா? So grow in God's word and என்ன சொல்லலாம், you will reap the blessings. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, காடோட வார்த்தையை சூழ்ந்து, காடையே சூழ்ந்து க்ரோ ஆகுங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டாப் அப்படின்னு சொல்லிடுங்க. காடை மட்டும் ஜீசஸ் உள்ளே வாங்கன்னு சொல்லுங்கள். உங்களை காட் பராக்கிரமான ரொம்ப சூப்பரான வகையில் யூஸ் பண்ணுவார். நீங்கள் நிறைய பேருக்கு பிளெஸிங்ஸாக அமைவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம், அதெல்லாம் ஹீலிங் எக்கச்சக்கமாக இருக்குது.
ஹீலிங் பண்ணுவாங்க.
அதை இன்னொரு வீடியோவில் தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு காடோட வார்த்தையை சுற்றி எப்படி க்ரோ, ஐ மீன் காடோட வார்த்தையை சூழ்ந்து எப்படி க்ரோ ஆகணும், க்ரோ ஆனீங்கன்னா நீங்கள் காடுக்கு எவ்வளோ க்ளோஸ் ஆவீங்கன்றதா பா வந்துட்டு நான் சொன்னேன். ஸோ இவருக்காக நம்ம ஒரு அழகான பாட்டு பாட வேண்டியது ரொம்ப நிச்சயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்போயுமே பாடுற பாடல் தான். உங்களுக்கு டெய்லி ஏன் இந்த பாட்டை பாடுறேன்னா உங்களுக்கு இந்த பாட்டு வந்துட்டு மண்டையில் ஏறணுன்றதுக்காக, ஓகேங்களா? ஸோ இந்த பாட்டை கேளுங்க. இந்த தடவை வந்துட்டு கீபோர்ட்லாம் இருக்கும், கேட்க உங்களுக்கு அருமையாக இருக்கும். வாங்க பாட்டை கேட்கலாம். He's the one who makes the sun shine. He's the one who makes the moon in the skies. He's the one who hung the stars one by one. He's the one who makes the birds sing. He's the one who makes the trees grow high. He's the one who makes me smile. Day by day, Jesus, you're my superhero. You're my star, my best friend. Jesus, you're my superhero. You're my star, my best friend. Yeah, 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 yeah. Better than Spider-Man. Yeah, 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 yeah. Better than Batman. Yeah, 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 yeah. Better than Iron Man. Yeah, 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 yeah. Better than everyone. Jesus, you're my superhero. You're my star, my best friend. Jesus, you're my superhero. You're my star, my best friend. You're my star, my best friend. You're my star, my best friend.
Okay friends, இப்போ வந்து ஒரு அருமையான பாட்டு பாடணும். ஜீசஸ்க்காக ஒரு கிளாப் பண்ணலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
Okay friends, God நம்ம கூட நெருங்கிட்டு தான் இருக்கார், உங்களோட க்ளோஸாக இருக்க தான் விரும்புகிறாரு. பட் நீங்களும் வந்துட்டு பாருங்கள், அந்த அளவுக்கு காடை அக்செப்ட் பண்ணிக்கணும், காடை உள்ளே விடணும்.
Words.
நீங்கள் இப்போ பாருங்கள், ஒரு தண்ணியை எடுத்து ஒரு பக்கெட்டில் ஊற்றி எவ்வளோ ஃப்ரீயாக போகுது, அந்த மாதிரி காட் உங்களுக்குள்ளே ஃப்ரீயாக ஃப்ளோ ஆகணும்னா காடோட வார்த்தையினால உங்கள் மைண்டையும் ஹார்ட்டையும் ஃபில் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்குது. So let's fill and grow. And நீங்கள் எல்லாருமே பாருங்கள், காடுக்கு ரொம்ப பிடிச்ச கிட்ஸாக இருக்கீங்க. ஸோ காடுக்கு என்ன ரொம்ப ஆசையாக இருக்கும் அதை மட்டுமே செய்யுங்க. ஏன்னா காட் மட்டும்தான் நம்மளை கேர் பண்ணுறாரு, வேறு யாருமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் friends, bye bye.
Bye bye friends. Jesus is a superhero.